வணக்கம். நம்ம ஒருத்தவங்க கிட்ட இருந்து ஒரு பொருளை நம்ம வேணும்னு வாங்க சொல்லற, நம்ம வீட்டில் அது அத்தியாவசியமான தேவையாக கூட இருந்திருக்கலாம், நம்மளுக்கு தேவைப்பட்டிருக்கும். நம்மளால் அதை நம்ம மற்றவங்க கிட்டேருந்து அந்த பொருளை நம்ம கடனாக வாங்குகிறோம், அது உண்மை. ஆனால் நம்ம அந்த கடனாக வாங்குற அந்த அவசரத்தில் நம்ம அதை சுறுசுறுப்பாக நம்ம திருப்பி கொடுக்கறதுல அந்த கவனத்தை நம்ம செலுத்துறதில்ல. எப்படி நாம் வாங்குறோமோ அப்படி நம்ம அந்த ஃபாஸ்ட்டில் நம்ம கொடுக்கறதில்ல. சாம்பிளுக்கு இப்படி செய்யலாம். அவங்க கிட்ட இருந்து அவசரத்துக்கு ஒரு ஸ்கூட்டர் வாங்குறோமா, அதில் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ஓட்டிட்டு நம்மளால் முடிஞ்ச காசு இருந்ததுன்னா அதில் நம்ம பெட்ரோல் வாங்கி போடலாம். ஒருத்தவங்ககிட்ட நம்ம கடனாக பேனா வாங்குறோமா, அதை நம்ம திருப்பி கொடுத்தாலே போதும். ஒன்றும் இல்லை, மை காலியானா கூட பரவாயில்ல, நம்ம அதை திருப்பி கொடுத்தாலே பெரிய சந்தோஷம். அதே மாதிரி அவங்கக்கிட்ட இருந்து நம்ம ஒரு நோட்டோ ஒரு புக்கோ அவசரமாக நம்ம வாங்குகிறோம், அதை நம்ம திருப்பி கொடுக்கும் பொழுது அந்த நோட்டு புக்கு சரியே இல்லாமல் சுத்தமே இல்லாமல் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் கிளியிற நிலைமையில இருந்தால், நம்ம நல்லா இருந்தால் கூட சரி, அது அட்டை போடலைன்னா நம்ம ஒரு அட்டை போட்டு அவங்களுக்கு நம்ம சர்ப்ரைஸாக கொடுக்கலாம். நம்ம வாங்கும்போது கொடுக்குற அந்த சந்தோஷத்தில் திருப்பி கொடுக்குறதுல நம்ம கவனம் செலுத்த மாட்டோம். இதேமாதிரி நம்ம அவங்கக்கிட்ட இந்த வாங்கின பொருளை நம்ம திருப்பி கொடுக்க சொல்லற அதை வந்து கொஞ்சம் புதுப்பித்து நம்ம கொடுத்தோன்னா அவங்கள அவங்களையும் நாம் கௌரவிக்க மாதிரி இருக்கும், அந்த வாங்கின பொருளுக்கும் நம்ம மதிப்பு கொடுக்குற மாதிரியே இருக்கும். இது நானும் செய்கிறேன், நீங்களும் செய்வீங்களா? செய்யுங்க.